ஹலோ ஃப்ரெண்ட், வாங்க இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா tnega அதாவது esevai, அதில் வந்து பொதுமக்களுடைய ஐடி பயனாளர் உள்நுழைவு அக்கௌண்ட் வந்து எப்படி கிரியேட் செய்வது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஜஸ்ட் 5 மினிட்ஸில் இந்த பயனாளர் உள்நுழைவு ஓப்பன் பண்ணலாம் வாங்க.
கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிங்க. இதில் போயிட்டு tnega அப்படி ஓப்பன் ஆகுங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணிங்க. இதை ஓப்பன் பண்ணிங்க. இதில் ஃபர்ஸ்ட்ல வந்து பாருங்க, tnega மின் ஆளுமை இயக்குநரகம். இதை வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் வந்துச்சு. இதில் வந்து பாருங்க, ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. துறை உள் நுழைவு, பயனாளர் உள் நுழைவுன்னு இருக்குது. நம்ம வந்து பயனாளர் உள் நுழைவு தான், அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டோம்னா இதில் வந்து பாருங்க, user name, password, enter captcha கோடுன்னு கேட்டுருக்காங்க. நம்ம ஏற்கனவே லாகின் பண்ணியிருந்தோம்னா அதை யூசர் நேம் கொடுத்து பாஸ்வேர்டு பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை புதுசாக இப்போ தான் பண்ண போகிறோம், ஏற்கனவே நான் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது இந்த கீழே இருக்குது பாருங்க, நியூ யூசர் சைன் அப் வேறுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதை செலக்ட் பண்ணிட்டு இதில் பாருங்க, full name, district address, district எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த தாலுக்கா, மொபைல் நம்பர் இதெல்லாம் இருக்குது. இந்த மொபைல் நம்பர் வந்து நீங்கள் ஆதார் நம்பர் கொடுக்கணும். அந்த ஆதார் நம்பர் கொடுத்தீங்கன்னா அந்த ஆதார் நம்பர் வந்து எந்த மொபைல் நம்பர் கனெக்ட் பண்ணிக்கிறீங்களோ, லிங்க் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். இப்போ நம்ம வந்து முழு பெயரை வந்து ஃபுல் நேம் வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். அடுத்து செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிங்க, தாலுக்கா செலக்ட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்களை மொபைல் நம்பர் செலக்ட் கனெக்ட் பண்ணுங்க. மெயில் ஐடி, ஆதார் நம்பரு, உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணிடுங்க. அதே மாதிரி பாஸ்வேர்டு, அதே மாதிரி கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அதையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதில் கேப்பாசிட்டி என்ட்ரி பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கு பாருங்க, அதை வந்து என்ட்ரி பண்ணுங்க. என்ட்ரி போட்டு இந்த சைன் அப் கொடுத்துருங்க. கொடுத்தீங்களோட அவங்க ஆதார் கார்டில் கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும், அதை என்ட்ரி பண்ணணும். உங்களுக்கு ஓடிபி வந்திருக்கும், அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணுங்க. என்ட்ரி பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபின்றதை செலக்ட் பண்ணுங்க.
இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிளிக்கர் லாகின்க்கு வந்துருங்க. இப்போ லாகின் வந்துட்டு இப்போ நம்ம யூசர் நேமு பாஸ்வேர்டெலாம் கொடுத்தோம் இல்லைங்களா, அதை வச்சு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். யூசர் நேமு பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணலாம். கீழே அந்த கெப்பாசிட்டி லெட்டரையும் அதை என்ட்ரி பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்துடும். அதில் வந்துடும் பாருங்க. இதில் வந்துட்டீங்கன்னா ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது. சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் இருக்குது. நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ரெவென்யூ ரெண்டாவதாக இருக்கு பாருங்க, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு. அது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்குவோம். இதில் செலக்ட் பண்ணோம்னாக்கா நமக்கு community certificate, native certificate, income certificate, first graduate certificate, இது மாதிரி நிறைய சர்டிஃபிகேட் இருக்குது. இதில் பாருங்கள், ரெண்டாவது பேஜ்லேயும் நிறைய இருக்குது. மூலம் அப்ளை பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இதுக்காக தான் நமக்கு இந்த கவர்மெண்ட் வந்து வசதி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்குது. நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இல்லை நேட்டிவ் சர்டிஃபிகேட்டு, இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு ஃபேமிலியில் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டி, அதாவது ஃபஸ்ட் பட்டதாரி அப்படின்னு சொன்னால் அவங்க சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தோம்னா நம்ம காலேஜ் சேர்த்து கம்மியாக இருக்கும். நம்மளே ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இது ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டும் வாங்குறது எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.